ஸ்ரீ ராம ராமே தீ ரமே ராமே சஹஸ்ர சஹசிரநாம தத்துல்யம் நாம வராணனே ஸ்ரீ ராம ராம ராமவென்று நாமத்தை சொல்வதில் மனம் மகிழ்வுறுகிறது அந்த ராமநாமம் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களுக்கும் சமமானது எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன பகுதியில் கைக்கசி விஸ்ரவ முனிவர ஒரு உள்நோக்கத்தோட சந்தித்ததை கேட்டோம் விஷ்ரவ முனிவர் கண் மூடி தியானிச்சப்போ அவருக்கு கைகசி எந்த நோக்கத்தோட தங்கிட்ட வந்திருக்கான்னு புரிஞ்சு போச்சு அவளுக்கு தான் மூலமா ரொம்பவும் பராக்கிரமசாலிகளான ராட்சச மகன்கள் வேணும் அந்த மகன்கள் மூலமாக இப்போ பலவீனப்பட்டு அடங்கி கிடக்கிற ராட்சசர் குலம் பழையபடி பெரும் சக்தி வாய்ந்ததாக வளர்ந்து வரணும் அதுதானே அவளோட நோக்கம் அவர் முக்காலமும் அறிஞ்ச முனிவர் இல்லையா விதிப்படி சில விஷயங்கள் நடந்து தான் ஆகணுங்கிறது அவருக்கு தெரியும் இருந்தாலும் அவர் சொன்னார் பெண்ணே இப்போ இருக்கிற கால நேரம் மோசமாக இருக்குது இந்த சமயத்தில் உனக்கு பிறக்கிற பிள்ளைகள் கொடுமக்காரங்களா குரூரமானவங்களா பயங்கரவாதிகளாக இருப்பாங்க அப்படிப்பட்ட பிள்ளைகள் மட்டுமா உனக்கு வேணும் அப்படின்னு கேட்டார் அப்படின்னு இல்லை சுவாமி எனக்கு உங்கள் மாதிரி நல்லவரா தவ சீலம் கொண்டவனா தர்ம வாழ்க்கை நடத்துகிறவனாவும் பிள்ளை வேணும் அப்படின்னு சொன்னான் அதனால் திருப்தியான விஷ்ரவ முனிவர் உனக்கு பிறக்கிற கடைசி பிள்ளை மட்டும் நல்ல தர்மவானா சாஸ்திரம் அறிஞ்சவனா இருப்பான் அப்படின்னு சொல்லி அவளோட விருப்பத்துக்கு சம்மதிச்சாரு காலப்போக்கில் கைகேசிக்கு முதல் பிள்ளையா ராவணன் பிறந்தான் ராட்சச பிள்ளைகள் தான் ஒரே நாளில் தான் அம்மாவோட வயசுக்கு வளர்ந்துடுவாங்க இல்லையா அப்படி பிறந்து வளர்ந்த ராவணனுக்கு பத்து தலை இருந்தது இருபது கைகள் பயங்கர கொடிய கோரமான பெரிய முகங்கள் பெரிய பெரிய பற்கள் நெருப்பு மாதிரி தலைமுடி அவன் பிறந்த உடனே பூமி குலுங்கிச்சான் இடி இடிச்சுது புயல் அடிச்சுது கடல் பொங்கிச்சு நரிகள் ஊழ இட்டுச்சான் இப்படியா பல பயங்கர சகுனங்கள் தெரிஞ்சுது அவனுக்கு பத்து கழுத்துகளோட தலைகள் இருந்ததால தசகிரீவன் அப்படின்னு பேர் வச்சாங்க அவனுக்கு அப்புறம் கைகசிக்கு கும்பகர்ணன் பிறந்தான் அவன் உருவமே மலை மாதிரி பெருசாக பயங்கரமாக இருந்தது அவனுக்கு இருந்த சக்தி அப்பாரமாக இருந்தது அவனும் பொல்லாதவனா கொடூர குணம் கொண்டவனாக தான் இருந்தான் அடுத்து பிறந்தவ தான் பயங்கர தோற்றம் கொண்ட ராட்சசியான சூர்பனக கடைசியா பிறந்தது விபீஷணன் அவன் மட்டும்தான் நல்ல குணவானாவும் அமைதியானவனாகவும் தர்மவானாவும் இருந்தான் ராவணனும் கும்பகர்ணனும் வளர வளர மக்களுக்கெல்லாம் பயமும் துன்பங்களும் கூடிக்கிட்டே போச்சு கும்பகர்ணன் தெய்வ தெய்வபக்தியுள்ள பிராமணர்கள் தவம் பண்ணுற முனிவர்கள் எல்லாரையும் பிடிச்சு திங்கிறதையே வேலையா வச்சிருந்தான் அவன் சதா அதிருப்தியோட மூணு உலகங்களையும் சுத்தி சுத்தி வந்தான் ஆனால் விபீஷணன் மட்டும் எங்கேயும் சுத்தாம ஆசிரமத்திலேயே இருந்து வேதங்கள் படித்தான் அடக்க ஒடுக்கமாக இருந்தான் ஒரு நாளைக்கு தான் அப்பாவை பார்க்க வைஸ்ரவணன் அதான் குபேரன் புஷ்பக விமானத்தில் இலங்கையிலேருந்து வந்தான் பாத்தியா அவன அவன்தான் உன் அப்பாவோட மொத மனைவியோட மகன் வைஸ் பாக்க பார்க்க எப்படி செல்வ செழிப்போடு இருக்கான் நீயும் நானும் எப்படி இருக்கோம் பாரு நீயும் ஒரு நாள் அவன் மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லி பொறாமத்தீயை மூட்டி விட்டா நீ கவலையப்படாதம்மா நான் இவனை மாதிரி என்ன இவனை விட ரொம்ப பெரிய ஆளாகி காட்டுறேன் அப்படின்னு சொன்னா ராவணன் அதுக்கு தவம் தான் முடியும்னு ராவணனுக்கு தோணுச்சு அதனால தம்பி கும்பகர்ணனையும் தான் கூட கூட்டிக்கிட்டு கோகர்ணம்ங்கிற இடத்துக்கு போனான் அங்க ரெண்டு பேருமா சேர்ந்து தீவிரமா தவம் பண்ணாங்க அவங்க கணக்கில்லாத வருஷங்கள் தவம் பண்ணாங்க கும்பகர்ணன் கோடை காலத்துல தன்னை சுத்தி அஞ்சு பக்கம் தீ வளர்த்து தவம் செஞ்சான் மழை காலத்தில் தலைக்கு மேலே கூரை எதுவும் இல்லாமல் மழையிலயே நனைஞ்சிக்கிட்டு தவம் பண்ணான் குளிர்காலத்தில் தண்ணியில் நின்றுக்கிட்டு தவம் பண்ணான் இப்படியா பத்தாயிரம் வருஷம் தவம் பண்ணான் தான் அண்ணங்களை பார்த்து விபீஷணனும் தவம் பண்ண ஆரம்பிச்சான் ஆனா அவனுக்கு எந்த கெட்ட ஆசையும் இல்லை அவன் ஒத்த காலில் நின்னு அஞ்சாயிரம் வருஷமும் அப்புறம் கைகளை மேலே தூக்கி ஒத்த காலில் நின்றுக்கிட்டு சூரியனை நோக்கி இன்னும் ஒரு அஞ்சாயிரம் வருஷமும் தவம் பண்ணான் அப்போ அவனோட நோக்கம் வேதங்களோட பூரண ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதா இருந்தது ராவணன் ஹோம மூட்டி ஒவ்வொரு ஆயிரம் வருஷம் தவம் செஞ்சு முடிச்சதும் தன்னோட தலை ஒன்றை வெட்டி தீயில போடுவான் இப்படி ஒம்பது தலையையும் தீயில போட்டப்பறம் பத்தாயிரமாவது வருஷம் முடிவில் பத்தாவது தலையையும் வெட்டி போட தயாரான போது பிரம்மதேவர் அவன் முன்னாடி வந்து காட்சி தந்தார் தசகிரீவா உனது தவத்தால் நான் திருப்தி அடைந்தேன் உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னாரு சுவாமி எல்லா உயிர்களுமே பயப்படுறது எதுக்குன்னா மரணத்துக்கு தான் மரணம் மாதிரி ஒரு கொடிய எதிரி எதுவும் கிடையாது அதனால் எனக்கு மரணமே இல்லாத நிலை வேணும் அப்படின்னா மகனே மரணம் இல்லாமல் நித்தியமாய் வாழ்வது சாத்தியமில்லை வேறு ஏதாவது கேள் அப்படின்னு சொன்னார் பிரம்மா அப்படின்னா எனக்கு பறவைகளாலோ பாம்புகளாலோ தேவர்களாலோ கந்தர்வர்களாலோ யக்ஷர்களாலோ அசுரர்களாலோ தெய்வங்களாலோ இராட்சசர்களாலோ மரணம் வராமல் இருக்க அருள் புரியணும் எனக்கு வேறு எதையும் கண்டு பயம் இல்லை நான் மனுஷங்களையும் மற்ற எண்ணங்களையும் வெறும் துரும்புகளாகத்தான் நினைக்கிறேன் அப்படின்னா சரி அப்படியே ஆகட்டும் அப்படின்னு பிரம்மா சொல்லிட்டு ராவணனுக்கு இன்னும் ரெண்டு வரமும் தானாகவே கொடுத்தார் அதுபடி ராவணன் நெருப்பில் வெட்டி போட்டால் அவனோட ஒம்பது தலைகளும் திரும்ப அவன்கிட்ட வந்துருச்சு ராவணன் நினச்சப்போ நினச்ச உருவத்தை எடுக்கிற சக்தியையும் அவர் வரமாக கொடுத்தாரு குழந்தைங்களா நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா அது என்ன அதோட அர்த்தம் என்னன்னு உங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க பார்த்தீங்களா ராவணன் எப்படி தான் வாயாலேயே தான் சாவுக்கு வழி ஏற்படுத்திக்கிட்டான்னு அவன் மனுஷங்களை அற்பமாக நினைச்சான் அவங்களால தன்னை ஒரு நாளும் கொல்ல முடியாதுன்னு திமுறாக நினச்சி அப்படி அலட்சியமாக சொன்னான் அதை வச்சுக்கிட்டு தான் பகவான் விஷ்ணு மனுஷனாக ராமாவதாரம் எடுத்து வந்து ராவணனை கொன்று போட்டார் சரி ராவணனுக்கு வரம் கொடுத்தப்புறம் பிரம்மா கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார் சுவாமி தாங்களே என் தவத்தில் திருப்தியாகி நேரில் வந்து காட்சி கொடுத்தப்புறம் எனக்கு இன்னும் வேண்டியதுன்னு என்ன இருக்குது இருந்தாலும் கேட்குறேன் என் வாழ்க்கையில் நான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தர்மத்துலேருந்து தவறாமல் இருக்க நீங்கள் அருள் புரியணும் அப்புறம் எந்த உபதேசத்துக்கும் அவசியம் இல்லாமல் எனக்கு பிரம்ம ஞானம் கிடைக்கணும் தர்ம வழியில் நடக்கிறவனுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் தானே கிடைக்கும் இல்லையா அப்படின்னா விபீஷணன் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்ட பிரம்மதேவர் விபீஷணா நீ ராட்சச குலத்தில் பிறந்திருந்தாலும் நீ தர்மவான் உத்தமன் நான் உனக்கு மரணமில்லா பெருவாழ்வை வரமாக அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசிர்வதிச்சாரு அப்புறம் கும்பகர்ணனுக்கு வரம் தரலான்னு அவன் பக்கம் திரும்பினார் அப்போ எல்லாம் அவரை கை எடுத்து கும்பிட்டு பிரம்மதேவா நீங்க தயவு செஞ்சு இந்த கும்பகர்ணனுக்கு மட்டும் எந்த வரத்தையும் கொடுத்துடாதீங்க வரம் எதுவும் இல்லாமலேயே இவனுக்கு இருக்கிற சக்தியும் கொடூர புத்தியும் கொஞ்சம் நஞ்சம் இல்லை இவன் எத்தனை ரிஷிகளையும் அப்சரஸ் பெண்களையும் சிவனோட பூத கணங்களையும் மனுஷங்களையும் பிடிச்சி தின்னுருக்கான்னு கணக்கே இல்லைங்கிறது உங்களுக்கு தெரியாதா இவனுக்கு வரம் ஏதாவது கொடுத்தீங்கன்னா போச்சு அப்புறம் மூணு உலகங்களையுமே பிடிச்சி தின்னுடுவான் அதனால நீங்க வரம் கொடுக்கிற மாதிரி ஏதாவது ஏமாத்து வேலை பண்ணி எங்க எல்லாரையும் காப்பாத்தணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்க அப்போ பிரம்மாவோட கூட அவர் பத்தினியான சரஸ்வதி தேவியும் இருந்தா அவளுக்கு தேவர்களோட நிலைமையை நினைச்சு கவலையா இருந்தது அவள் பிரம்மா கிட்ட சுவாமி நான் உங்களுக்கு எந்த விதத்துலயாவது உதவட்டுமா அப்படின்னு கேட்டா பிரம்மா கொஞ்சம் யோசிச்சுட்டு வாணி நீ வாக்தேவதை இல்லையா அதனால் நீ இப்பொழுது இந்த கும்பகர்ணனின் நாக்கியில் போய் குடியேறி என்ன செய்ய வேண்டுமோ அதை செய் அப்படின்னாரு அப்புறம் கும்பகர்ணன் கிட்ட போய் மகனே நீ என்ன வரம் வேண்டுமோ கேள் அப்படின்னாரு அப்பதான் ஒரு தமாஷ் நடந்தது குழந்தைங்களா அவன் என்ன கேட்டான் தெரியுமா பிரம்மதேவரே நான் பல ஆண்டுகள் தூங்கிக்கிட்டே இருக்கிற வரம் தாருங்கள் அப்படின்னா பிரம்மதேவரும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு உடனே மறைஞ்சு போயிட்டாரு சரஸ்வதி தேவியும் கும்பகர்ணனோட வாயிலிருந்து கிளம்பி பிரம்மாவோடவே போயிட்டா சரஸ்வதி தான் கும்பகர்ணனோட நாக்கில் குடியேறி அதை புரட்டி போட்டு அவன் கேட்க நினைச்ச வரத்துக்கு பதிலாக தூக்கத்தை வரமாக கேட்குற மாதிரி பண்ணிட்டான்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல அதே தான் கும்பகர்ணன் குழம்பி போய் முழிச்சுக்கிட்டு நின்னான் என்னடா இது நாம் எப்படி இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான வரத்தை கேட்டோம் அப்படின்னு அப்புறமா தான் அவனுக்கு உரைச்சது இதெல்லாம் அந்த தேவர்கள் பண்ண ஏதோ திருசம வேலைன்னு இனி என்ன செய்ய வரத்தை வாங்கிக்கிட்ட மூணு சகோதரர்களும் ஸ்லேஷ் மாதகவனம் வனம் அப்படிங்கிற இடத்துக்கு போய் அங்கே நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சாங்க இப்படியா ராவணன் தவம் பண்ணி பிரம்மதேவர்கிட்ட வரம் வாங்கி வந்த செய்தியை கேள்விப்பட்டு பாதாளத்தில் ஒளிஞ்சு வாழ்ந்துகிட்ருக்கிற மாலியவான் சுமாலி அப்புறம் மாரிச்சன் பிரகஸ்தன் விருபாக்ஷன் மகோதரன் எல்லாருமா கிளம்பி ராவணனை பார்க்க வந்தாங்க சுமாலி சந்தோஷத்தோட ராவணனை கட்டி பிடிச்சிக்கிட்டு தசக்ரிவா நீ பிரம்மதேவர் அருளால் இப்படி வரம் வாங்கிக்கிட்டு பெரும் பராக்கிரமசாலி ஆனதன் மூலமாக எங்களோட இத்தனை கால துன்பம் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது அந்த பொல்லாத விஷ்ணுக்கு பயந்துக்கிட்டு நாங்கள் எங்கள் சொந்த தேசமான இலங்கையை கை கழுவிட்டு பாதாள லோகத்தில் போய் ஒளிஞ்சிக்க வேண்டிய கேவலமான நிலைக்கு ஆளானோம் இப்போ நமக்கு சொந்தமான இலங்கையை உன்னோட அண்ணன் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான் நீ எப்படியாவது அவங்ககிட்ட இருந்து இலங்கையை திருப்பி மீட் ஆகணும் அதை மட்டும் நீ செஞ்சால் நீயே இலங்கைக்கு ராஜாவாடலாம் இலங்கைக்கு மட்டுமா மூணு உலகங்களையுமே நீ ஜெயிச்சு ஆதிக்கத்துக்கு கீழே கொண்டு வந்துட முடியும் அப்படின்னா அதை கேட்ட ராவணன் தாத்தா அது சரியாகாது அவன் என்ன இருந்தாலும் என்னோட அண்ணன் நீங்கள் இப்படி சொல்கிறது சரி கிடையாது அப்படின்னா சுமாலிக்கு மேற்கொண்டு என்ன சொல்றதுன்னு தெரியல அவன் பேசாமல் நகர்ந்துட்டான் ஆனால் பிரஹஸ்தனுக்கு இதை இப்படியே விட்டுட மனசில்லை அவன் ராவணன் கிட்ட தனியாக வந்து சாமர்த்தியமாக பேச ஆரம்பிக்கிறான் ராவணா உனக்கு தேவர்கள் அசுரர்கள் எப்படி வந்தாங்கன்னு கதை தெரியாது போல இருக்குது கஷ்யப்ப முனிவருக்கு திதி அதித்தின்னு ரெண்டு மனைவிகள் இருந்தாங்க ரெண்டு பேருமே ஒருத்தரோட ஒருத்தர் பிரியமாக இருக்கிற சகோதரிகள் தான் அதிதிக்கு பிறந்தவங்க தான் தேவர்கள் திதிக்கு பிறந்தவங்க தைத்தியர்கள் அப்படிங்கிற அசுரர்கள் ஆக தேவர்களும் அசுரர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்ணன் தம்பிங்க தான் ஆரம்பத்தில் அசுரர்களுக்கு தான் இந்த பூமி சொந்தமாக இருந்தது நாளாவட்டத்தில் அசுரர்களோட பலம் கூடி கூடி வந்தது ஆனாலும் என்ன இன்னைக்கு மூணு உலகத்தையும் தமக்கு சொந்தமாக்கிக்கிட்டு இருக்கிறவங்க யார் தேவர்கள் தானே அதனால அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை சச்சரவு ஒருத்தன் சொத்தை இன்னொருத்தன் பிடுங்கிக்கிறதெல்லாம் எல்லாம் சகஜமாப்பா அதனால உன் அண்ணன் கிட்டேருந்து இருந்து நீ இலங்கையை எந்த விதத்திலாவது மீட்டெடுத்து உனக்கு சொந்தமாக்கிக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது அப்படின்னு புத்திமதி சொன்னான் ராவணனுக்கு அதை கேட்க பிடிச்சிருந்தது உடனே அவன் தம்பிகளையும் பிரகஸ்தனையும் கூட்டிக்கிட்டு நேராக இலங்கையில் இருக்கிற திரிக்கூட மலையில் போய் இறங்கினான் அவன் பிரகஸ்தன் கிட்ட சரி நீ இப்போ என்னோடய தூதனாக போய் என் அண்ணன் குபேரனை பாரு அவங்கிட்ட இனிமையாக பேசு அவங்கிட்ட சொல்லு பாருப்பா நான் ராவணனோட தூதனாக வந்திருக்கேன் உன்னோட தம்பியும் ராட்சச குலத்தை சேர்ந்தவனுமான ராவணன் அவனோட தாத்தாக்களுக்கு சொந்தமான இந்த லங்கா பூமியை அவன்கிட்ட இருந்து தானமாக கேட்குறான்னு சொல்லு அப்படின்னா பிரஹஸ்தனும் நேராக போய் குபேரனை சந்தித்தான் ராவணன் சொன்ன செய்தியை சொன்னான் அதை கேட்டதும் வைஸ்ரவணன் ராட்சசர்கள் காலி பண்ணிட்டு போயிட்டதால தான் நான் இலங்கைக்கு வந்து அதை என்னோடய சொந்தமாக்கிட்டேன் இப்போ அது என்னோடய சொத்து நான் ஏராளமாக செல்வம் சேர்த்து இலங்கையை எவ்வளவு சிறப்பானதாக ஆக்கியிருக்கேன் ஆனாலும் இலங்கை எனக்கு எப்படி சொந்தமோ அதே மாதிரி அது என் தம்பி ராவணனுக்கும் சொந்தந்தான் அவனை தாராளமாக இங்கே வந்து ஏன் கூடவே சந்தோஷமாக இருக்க சொல் ஆனால் இலங்கையோ அதோடய சொத்துக்களோ பிரிக்கிறது மட்டும் வேணாம் அப்படின்னா இதை சொன்னப்புறம் அவனுக்கு தான் அப்பா விஸ்ரவ கிட்டயும் அபிப்பிராயம் கேட்டுக்கலாமேன்னு தோணுச்சு உடனே அவன் அவரை பார்க்க கிளம்பி போய் அவர்கிட்ட விஷயத்த சொன்னான் விஸ்ரவ முனிவர் சொன்னார் மகனே முன்னாடி ஒரு தடவை ராவணனே இதை பற்றி என்கிட்ட பேச்சு எடுத்தான் அப்போ அவனை நான் நல்லா திட்டி விட்டுட்டேன் ஆனால் அவன் முரண நீயோ நல்லவன் உனக்கு பிரம்மதேவரோட அருளால் வந்த பூமி இது நீ அது மேலே பற்று வைக்காத பேசாமல் அதை ராவணனுக்கே கொடுத்துரு கைலாசமலையில் மந்தாகினி நதி பாயிற ஒரு அழகான மலர்வன பகுதி இருக்கு நீ உன் சுற்றத்தாரோட அங்க போய் இனி வாசம் பண்ணு பொல்லாத ராட்சசன் ராவணனோட உனக்கு பக வேண்டாம் அவன் எந்த மாதிரி வரம் வாங்கி வச்சிருக்கான்னு உனக்கே தெரியுமே அப்படின்னாரு வைஸ்ரவணனும் அப்பா பேச்சுக்கு மரியாதை கொடுத்து சரின்னு ஒத்துக்கிட்டு திரும்ப வந்தான் அவன் தான் மனைவிகள் பிள்ளைகள் கூட தான் சேர்த்த செல்வங்கள் எல்லாத்தையும் திரட்டிக்கிட்டு புஷ்பக விமானத்தில் ஏறி கைலாச மலைக்கே போயிட்டான் இந்த தகவலை ரொம்ப சந்தோஷத்தோட ராவணன் கிட்ட வந்து சொன்னான் இப்படியா ராவணன் தன் சகோதரர்களோடையும் மற்ற எல்லா உறவுகள் சுற்றத்தார் ராட்சச ஆள் படைகளோடையும் இலங்கையில் வந்து அதை தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டு ஆட்சி பண்ண ஆரம்பிச்சான் தான் அப்பாவோட வாக்குக்கு மரியாதை கொடுத்த குபேரனும் மந்தாக்கினி நதிக்கரையில் ஒரு அழகான அரண்மனையை கட்டிக்கிட்டு தான் குடும்பம் சுற்றத்தாரோட நிம்மதியாக புதிய வாழ்க்கையை ஆரம்பிச்சான் இப்படியா அகஸ்திய முனிவர் ராமருக்கு ராவணனோட சரித்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வந்தார் அப்புறம் என்னாச்சுன்னு அடுத்த வாரம் கேட்கலாம் குழந்தைங்களா அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க